பிரியமான சகோதரனே சகோதரியே, தடைகள் தகர்க்கப்படுகிறது. என்னென்னலாம் தடை உங்க முன்னாடி இருக்கோ எல்லாத்தையும் ஆண்டவருக்கு உடைச்சு போடுறேன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மீகா ரெண்டு பதிமூன்று, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தடைகளை உடைச்சு போட்டு ஆண்டவர் உங்க முன்னாடி போறேன்னு சொல்றார். நிறைய காரியங்கள்ல நிறைய தடை இருக்குல்ல, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைய சூழ்நிலைகளை. நேற்று கூட ஒரு தடை, இன்றைக்கு காலையில கூட ஒரு தடை, ரெண்டு வருஷமா தடை, ஒரு வருஷமா தடை, வீட்டை குறித்ததான தடைகள், எல்லா தடையும் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா உடைச்சு போட்டு அது ஒரு வாசலா உண்டு பண்ணி உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. ஊழிய பாதையில தடையோடு இருக்கிறீங்க சகோதரா, ஊழிய பாதையில தாகத்தோடு இருக்கீங்க, ஆனால் உங்களால எதுவும் செய்ய முடியல. ஆண்டவர் சொல்றாரு, உன் தடைகளை இன்னைக்கு நான் உடைப்பேன், திறந்த வாசலை உனக்கு வைப்பேன், அதன் வழியா நீ பிரவேசித்து கடந்து செல்வாய், நிறைய காரியங்களை சுதந்திரிச்சுக்குவீங்கன்னு சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் இன்னைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார்.